குடியுரிமை திருத்த சட்டம், புதிய வேளாண் சட்டம், உதய் மின் திட்டம் போன்ற பாஜக அரசின் எண்ணற்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த பழனிசாமியின் பாதக செயல்களை மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள் என்று திமுக குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏறத்தாழ நான்கு ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தார். தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழ் மொழிக்கோ அவரால் சிறு பயனும் இல்லை. அவரால் பயன் கூட வேண்டாம். அவர் பாதகம் செய்யாமல் இருந்திருக்கலாம் அல்லவா? பதவி சுகத்தை அனுபவித்தார். ஆனால் தமிழர்களுக்கு பாதகங்கள் பல செய்தார். எந்த ஒரு அரசியல் கட்சியின் பின்னணியும் இல்லாமல் தன்னெழுச்சியாக தூத்துக்குடி ஸ்டெர்லைட் தொழிற்சாலைக்கு எதிராக மக்கள் திரண்டு எல் ஒன் சிக்ஸ்டி மாதங்கள் போராடினார்கள். ஸ்டெர்லைட் தொழிற்சாலையால் அப்பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு புற்றுநோய் முதலான கொடிய நோய்கள் ஏற்பட்டு அவர்கள் கொடுமைகளுக்கு ஆளானார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை மூடக்கோரி திரண்டு எழுந்து போராடினார்கள். அப்போது மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று பேரை கொன்றது பழனிசாமியின் காவல்துறை. ஒரு பெண்ணின் வாய்க்குள் துப்பாக்கியை வைத்து சுட்டுக் கொன்றார்கள். ஒரு தந்தை தன் கண்ணெதிரே அவர் மகன் சுட்டுக் கொல்லப்பட்டான். இந்த காட்சிகளை எல்லாம் கண்ட மக்கள் பதறினார்கள். இந்த கொடுமைகள் குறித்து அப்போதைய முதலமைச்சர் பழனிசாமியிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது தொலைக்காட்சியில் பார்த்துதான் நான் தெரிந்து கொண்டேன் என்றார். ஒரு முதலமைச்சர் இப்படி கூறியது நியாயமா? அந்த கொடிய துப்பாக்கி சூடு பற்றி விசாரித்த ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா அவர்கள் தலைமையிலான ஆணையம் அந்த சம்பவம் குறித்து ஏற்கனவே அவருக்கு தெரியும் என்று கூறி பழனிசாமியின் பொய்முகத்தை வெளிப்படுத்தியது. பொள்ளாச்சியில் அன்றைய ஆளுங்கட்சியான அதிமுகவை சேர்ந்தவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட மகளிரை மிரட்டி கற்பழிக்கப்பட்டு கொடுமைகளுக்கு ஆளாக்கினர். மகளிர் சங்கங்கள் போராடின. பாதிக்கப்பட்ட மகளிர் கூறியும் குற்றவாளிகளை பாதுகாத்தவர் பழனிசாமி. அரியலூர் அனிதா முதல் இருபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களும் மகளிரும் தற்கொலை செய்து கொண்ட கொடுமைகளுக்கு காரணமானவர் பழனிசாமி. அவர்தான் நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள் அனுமதித்தவர். செல்வி ஜெயலலிதா இருந்தவரை நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதிக்கவில்லை. ஆனால் நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள் அனுமதித்தவரும் பழனிசாமி தானே. உதய் மின் திட்டத்தால் தமிழ்நாட்டிற்கு நன்மை இல்லை. தனியார் உற்பத்தி செய்யும் மின்சாரத்தை மாநிலங்கள் வாங்க வேண்டும். தனியார் மின் நிறுவனங்கள் மின்சாரத்தை மாநிலங்களில் விற்பனை செய்து வங்கியில் வாங்கிய கடன்களை செலுத்தி அவை லாபம் சம்பாதிக்கும். இத்திட்டத்தை ஜெயலலிதா இருந்தவரை தமிழ்நாடு ஏற்கவில்லை. அவர் மறைந்த பின் உதய மின் திட்டத்தை ஏற்றார் பழனிசாமி. இதனால் மின் வாரியத்தின் கடன் நாற்பதாயிரம் கோடியை தமிழ்நாடு அரசு ஏற்று அந்த நிதி சுமை தமிழ்நாடு அரசின் மேல் விழுந்தது. இதனால் தான் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பழனிசாமியை பாதம் தாங்கி பழனிசாமி என்று கூறுகிறார். பழனிசாமி சொல்கிறார், நான் என் உழைப்பால் தான் முதலமைச்சர் பதவிக்கு உழைத்து முன்னுக்கு வந்தேன் என்று. பழனிசாமி எப்படி முதலமைச்சர் ஆனார் என்பதை ஊரும் உலகமும் தொலைக்காட்சியில் பார்த்து கைகொட்டி சிரித்ததே. அவர் மண்புழு போல தரையில் ஊர்ந்து சென்று முதலமைச்சர் ஆனதுடன் யாரால் முதலமைச்சர் ஆனாரோ அவருக்கு துரோகம் செய்தவர் அல்லவா பழனிசாமி. அது மட்டுமல்ல, கொடநாடு கோட்டைக்குள் புகுந்து காவலரை கொன்று அங்கிருந்து ஊழல் பண மூட்டைகளை கொள்ளையடித்த கும்பல் எங்களை ஏவியது பழனிசாமி தான் என்று காவல்துறையிடம் கூறி பழனிசாமியின் பொய் முகத்தை தோலுரித்து காட்டியதை மறக்க முடியுமா? உறவினர்களுக்கு அரசு டெண்டர் எதுவும் வழங்கக்கூடாது எனும் விதிமுறைகளுக்கு மாறாக தன்னுடைய சம்மதிக்கு அரசு பணிகளை டெண்டர் மூலம் வாரி வழங்கி ஊழல் செய்தவர் பழனிசாமி என்பதை அவர் மறுக்க முடியுமா?
பாஜக அரசின் பாதக செயல்களில் ஒன்று சிறுபான்மையினருக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டம். அச்சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது அதிமுக எம்பிக்கள் பதினொன்று பேர் வாக்களிக்காமல் இருந்திருந்தால் அந்த சட்டம் நிறைவேறியிருக்காது. ஆனால் அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் தந்து சிறுபான்மையினருக்கு எதிராக நடந்து கொண்டது பழனிசாமியின் அதிமுக. எங்கு சென்றாலும் தான் ஒரு விவசாயி என்று கூறி வரும் பழனிசாமி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் ஒன்றிய அரசு கொண்டு மூன்று புதிய வேளாண் சட்டங்களை ஆதரித்தவர் என்பதை யாரும் எளிதில் மறந்துவிட மாட்டார்கள். தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாட்டை கடைசி இடத்திற்கு தள்ளியது இந்த பழனிசாமி ஆட்சிதானே. ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே உணவு என்பதை மட்டுமல்லாமல் பாஜக ஆட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கூறியது கேட்டவுடனே டெல்லிக்கு ஓடிச் சென்று பாஜக அரசிடம் ஆதரவு தெரிவித்தவர் பழனிசாமி தானே. இப்படி தமிழ்நாட்டை பாஜகவிடம் அடகு வைத்து பிரதமரின் பாதம் தாங்கிய பழனிசாமி இப்பொழுது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று கூறி முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்களின் வாக்குகள் முழுவதும் திமுக கூட்டணிக்கு சென்றுவிடக் கூடாது என வஞ்சக நோக்கத்துடன் பிதற்றுகிறார். பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைத்துள்ள பழனிசாமியின் செயலை இனியும் தமிழ்நாட்டு மக்கள் நம்புவதற்கு ஏமாளிகள் அல்ல, இவ்வாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.